அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான நுணுக்கமான பதிவு. அதாவது வந்து இந்த குருவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பெரும்பாலும் இல்லற வாழ்க்கையில் சுகம் இல்லாமல் இருக்காங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருக்கும். விசாகமாக இருந்தாலும் சரிதான், புனர்பூசமாக இருந்தாலும் சரிதான், புரட்டாதியாக இருந்தாலும் சரிதான், இவர்கள் இல்வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா பெரிய சிறப்பானவர்களாக இல்லை இல்லை என்பது. ஆனால் வந்து என்ன சொன்னா கௌரவமான பதவிகள், நல்ல யோகங்கள் எல்லாமே இருக்கிறது. நீங்கள் ஒரு விஷயத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும். எவ்வளவு பெரிய பதவி, பட்டம், யோகம் எல்லாமே இருந்தாலும் மனிதன் வந்து என்ன சொன்னான்னா வந்து அவனுடைய பூரண ஆகுதி என்பது எங்கே வந்து முடிகிறது என்று சொன்னால் இல்லற வாழ்க்கையில் தான். இல்லற வாழ்க்கையில் தான். அவன் என்ன ஒரு மனிதன் வந்து ஒரு கோயிலுக்கு போறான், பொண்டாட்டி பிள்ளைகளோட எங்கெங்கேயோ போறான் போறான் ஹாப்பினஸ்ஸாக சாப்பிட்றான், எல்லாம் செய்ய. ஆனால் அவனுடைய சந்தோஷம் என்று சொல்லக்கூடியது எங்கே இருக்கிறது என்று சொன்னால் வாழ்க்கையில் தான். அந்த கணவன் மனைவி ஒரு அன்னோ அந்நியோன்யத்தில் தான். இதை எல்லாரும் ஏன் வந்து இந்த மாதிரி இருக்கிறது, இதற்கு சரி பண்ண வழி வழி கண்டுபிடிச்சிட்டு தான் நான் வந்து என்ன சொன்னேன்னா இதற்கு வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவே பேச ஆரம்பிக்கிறேன். இதை இதை சரி பண்ணுவதற்கு ஏன் இவர்கள் என்ன பாவப்பட்டவர்களா? குருவுடைய நட்சத்திரம் பாவப்பட்டவர்களா? குருவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தாலும் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா அந்த நட்சத்திரங்கள் ஒரு விதத்தில் வந்து குரு என்று சொன்னால் குரு தான். குரு என்று சொன்னால் அது வந்து அவர் சுபர் தான், அதுல இருந்து அதை மாற்ற முடியாது. கர்மா என்பது வெவ்வேறாக இருக்கலாம். ஆஹ் புனர்பூச நட்சத்திரத்துக்கு சனியாக இருக்கலாம், விசாக நட்சத்திரத்துக்கு ராகுவாக இருக்கலாம், பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னா சூரியனாக இருக்கலாம். ஆனால் யோகம், அதாவது வந்து சந்தோஷம் என்பது எங்கே இருக்கிறது, அதுலதான் இவர்களுக்கு பிரச்சனை. இவர்களுடைய பிரச்சனை என்பது மங்களம். மங்களம் மங்களம்னா கல்யாணம். இந்த கல்யாணத்துலதான் இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கலாம், அல்லது கால சூழ்நிலையால் வந்து என்ன சொல்லலாம்னா தனக்கு கிடைக்க வேண்டிய ஆகுதியை கண்டிப்பாக வந்து இழந்திருக்கலாம்.
அப்ப இந்த குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக தங்களுடைய திருமண வாழ்க்கையில் வந்து ஆராய்ந்து அறிந்து ஒரு முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு கடமைப்பட்டவர்கள் கடமைப்பட்டவர்கள். அப்படி ஆராய்ந்து அறிந்து வந்து ஒரு செயலை இவர்கள் எடுக்கவில்லை என்று சொன்னால் இவர்களுக்கு அத்தனை ஆகுதிகள் இருந்தும் கடைசியில் என்ன நடக்கும் என்று சொன்னால் இல்லற வாழ்க்கை சுகமா இருக்காது. அப்ப இவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால் செவ்வாய் தான் பிரச்சனை. செவ்வாய் என்று சொல்லக்கூடிய மங்களக்காரன் இவருடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா சந்தோஷத்தை கெடுப்பான். ஒண்ணு நோயை கொடுத்துட்டு நோயை கொடுத்தாச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை நீங்க அனுபவிக்க முடியாது. நோய் வந்துருச்சுன்னா சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை வந்து நம்ம செயல்படுத்த முடியாது. ஏன்னா உடல் நலிஞ்சு போயிடும். சரி, ரெண்டாவது என்ன சொல்றான்னா வந்து மனைவிக்கு மனைவி உயிரோடு இருக்கும். ஆனால் வந்து என்ன சொல்லலாம்னா அதால் வந்து என்ன சொல்லலாம்னா உங்களுக்கு தேவையான வந்து அந்த இல்லற இன்பத்தை கொடுக்க முடியாது. அதுக்கு ஏதாவது ஒரு விதத்துல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பிரச்சனைக்குரிய உடம்பா இருக்கும். அப்ப ஒண்ணு நமக்கு வந்து நோய் வந்துடும், நோய் வந்து பிரச்சனைக்குரிய உடம்பாயிரும். இல்லை நம்ம நல்லா இருப்போம், மனைவிக்கு வந்து நோய் வந்து பிரச்சனைக்குரிய உடம்பாக மாறிடும். இதுல நான் பார்த்த ஜாதகங்களில் வந்து என்ன சொன்னா கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் வந்து ஆண்டியும் அரசனும் ஒண்ணு அப்படின்ட்டான். யாரும் இதில் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்ன மாறுதலுக்கு உட்பட்டவர்கள் அல்ல, எல்லாருமே வந்து என்ன சொன்னா நான் வந்து ஆண்டிய அரசனும் ஒண்ணுதான் அப்படின்ட்டான். அப்ப நாம் வந்து என்ன சொன்னா எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறோமோ, எந்த ஆகுதியை அனுபவிக்க வேண்டுமோ அதற்குண்டான கிரகத்தை வந்து அவன் என்ன செய்வான்னா நம்மளை வழிபாடு செய்யக்கூட விட மாட்டான். வழிபாடு செய்யவே விட மாட்டான். ஏன்னா வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் என்ன நடக்கும்? ரேட்டிவேஷன் ஆயிரும். ரேட்டிவேஷன் ஆகும்போது என்ன சார் நம்ம கிடைக்க வேண்டியது கிடைச்சிரும் இல்லையா? அப்ப அவன் என்ன செய்வான், அதை கண் முன்னாலே காட்ட மாட்டான். அப்ப குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே முருக முருகப்பெருமானுடைய வழிபாடு பண்ணணும். அவருடைய வழிபாடு பண்ணினால் முதல்ல வந்து உங்களுக்கு வருகின்ற நோயிலிருந்து தப்பித்து விடலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பூரட்டாதி நட்சத்திரம், அந்த அம்மா வந்து போலீஸ் துறையில வந்து என்ன சொன்னா சப் இன்ஸ்பெக்டரா இருக்கு. வண்டியிலிருந்து கீழே விழுந்து என்ன சொன்னான்னா இடுப்பு போயிடுச்சு, போய் வந்து என்ன செஞ்சிச்சு, ஃபைனல் கார்டில் ஆப்ரேஷன் பண்ணுச்சு. சரி, அது கொஞ்சம் சரியா போச்சு. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணிட்டே இருக்கும். அது கேட்கும், என்ன சார் என் வாழ்க்கை, எப்போ பார்த்தாலும் நான் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு போய்கிட்டு இருக்கேனே அப்படின்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் கடைசியில் வந்து உங்களை வந்து வாழ்க்கையில் வந்து உயிரை எடுக்கக்கூடிய சக்தி செவ்வாய்க்கு தான் உண்டு. அவன் என்ன செய்யணும்? யாரை போய் பிடிக்கணும்? செவ்வாய் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானையும் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எவ்வளவு தூரத்திற்கு உதவி செய்கிறீர்களோ, சித்திரை, மிருகசீரிடம், அவிட்டம். உங்களுக்கு எது வந்து என்ன சொன்னா இல்லற சோகத்தை வந்து கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதோ அந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களையும், அந்த நட்சத்திர தோஷத்தில் போய் பிறந்த செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களையும், கார்த்திகை, அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆஹ் பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா உங்களால் முடிந்த உதவி. அவன் என்ன சொல்றான்னா தெய்வம்தான் காரியத்தை சாதித்து கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய ரகசியம் எங்கேயுமே கிடையாது. தெய்வம் நம்மளால் உருவாக்கப்பட்டது, நம்ம முன்னோர்களால் உருவாக்கப்பட்டது. மனிதன் வந்து என்ன சொல்றான்னா தெய்வத்தால் உருவாக்கப்பட்டவன். தெய்வத்தால் உருவாக்கப்பட்டவன் என்ன சொல்றான்னா ஒரு காரியத்திற்காக வந்து என்ன சொல்றான்னா அந்த மனிதனுக்கு வந்து உதவிகளும் அவர்களுடைய இயலாமையை வந்து நாம் வந்து என்ன சொல்றான்னா சரிபிடித்து கொடுப்பதும் நம்மளுடைய உடலில் இருக்கின்ற அந்த செவ்வாய் காரகத்துவமுடைய அமைப்புகள் நம்மளை வந்து என்ன சொல்றான்னா வந்து பிரச்சனை இல்லாமல் அப்படியே ரேட்டிஃபிகேஷன் பண்ணிட்டே வந்துடும். பிரச்சனை இல்லாமல் ரேட்டிஃபிகேஷனுக்கு வரும். இது தெரியாமல் வந்து என்ன சொல்றான்னா மனிதர்கள் வந்து என்ன சொல்றான்னா திக்கி திணறுகிறார்கள். அதனால எப்பயுமே இந்த மூணு குருவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் உங்களுடைய அடிப்படை தோஷங்கள் அது வந்து என்ன சொன்னான்னா வேற யாராவது அனுபவிப்பாங்க. பா புனர்பூச நட்சத்திரத்துல போய் பிறந்தா யாராவது இறந்து போயிருப்பாங்க. இல்லை நம்ம தொழிலில் என்ன ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருக்குதான் செய்யும். ஆனால் தொழில்களில் குறைகா குறை இருந்தாலும் நாம வந்து என்ன சொன்னா எப்படி இருந்தாலும் என்ன சொன்னா அது நமக்கு பழகி போயிடும். தொழிலில் குறைகள் இருந்து இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது பழகி போயிடும். ஆனால் வாழ்க்கையில் வந்து என்ன சம்பத்து என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனுடைய அயனசயன போகம் வந்து ஒரு மனிதனுக்கு பாதிக்கப்படும் போது அவனுக்கு அதுக்கு ஈக்குவலான வந்து என்ன அந்த கௌரவம் எல்லாம் இருக்கும், கௌரவம் இருக்கும், மரியாதை இருக்கும், அந்தஸ்து இருக்கும், படை பட்டாளங்கள் போல இருக்கும், அவன் தகுதிக்கு தக்கன. ஆனால் இல்லற வாழ்க்கைக்கு எடுத்து போடுவான். மங்களக்காரியை வந்து என்ன சொல்றான்னா வந்து சொத்தை ஆக்கி விட்டுருவான். இல்லை நமக்கு வந்து ம உடல் பிணிப்பீடைகளை கொடுத்து விடுவான், பிணிப்பீடைகளை கொடுத்து விடுவான். இதற்கு என்ன செய்யலாம், இதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே என்ன செய்யறான்னா வந்து பவள மோதிரம் கண்டிப்பா போடுங்க. பவள மோதிரம் போட்டுட்டு என்ன சொன்னான்னா கருங்காலி மாலை போடுங்க. கருங்காலி ஒரு விதத்தில் செவ்வாயோடைய ஆதிபத்தியம். கருங்காலி வந்து செவ்வாயோடைய ஆதிபத்தியம். எல்லாரும் போடலாமான்னு எல்லாரும் வந்து இப்ப வந்து ஃபேஷனா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அதுல நல்லதை அடைஞ்சானா, லாபத்தை அடைஞ்சானா, கஷ்டத்தை அடைஞ்சானா, துன்பத்தை அடைஞ்சானா நமக்கு தெரியாது.
இந்த குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கருங்காலி மாலை போடலாம், பவள மோதிரம் கண்டிப்பா போடணும். பவள மோதிரம் வந்து என்ன சொன்னா, நான் லட்சக்கணக்கான ரூபாய்களுக்கு வாங்கி போட வேண்டாம்னு நான் சொல்லவே இல்லை. சாதாரண பவள மோதிரம் வாங்கி போடுங்க, உங்களுக்கு இல்லறம் பாதிக்கப்படாது, நீங்கள் நோய்வாய்ப்பட மாட்டீர்கள். உங்களுடைய இதுல என்ன ஒரு பிரச்சனை என்ன சொல்றான்னா, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் குருவுடைய நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருமே தன்னுடைய குழந்தைகளுடைய கல்யாண வாழ்க்கையில் வந்து பெரிய சந்தோஷத்தை வந்து பார்ப்பது கிடையாது பார்ப்பது கிடையாது. அதை இவங்க நல்லா இருந்தாங்கன்னு வைங்களேன், இவங்க நல்லா இருந்து புருஷன் பொண்டாட்டியோட நல்லா இருந்தாங்கன்னா அங்க போய் என்ன சொல்றான்னா வந்து அங்க டேரிங்னஸை உருவாக்கி விட்டு, மங்கள தோஷத்தை உருவாக்கி விட்டு, சண்டை சச்சரவு பிரச்சனை தன்மைகள் போக்குவரத்துகள் எல்லாத்தையும் உருவாக்கி அதனால் ஒரு அவலத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் இது உருவாக்கிறோம். அப்ப இதற்கு தீர்வு என்பது முருகப்பெருமானை தவிர வந்து வேற யாருமே கிடையாது. தீர்வு என்பது முருகப்பெருமானை தவிர வேற யாருமே கிடையாது. அப்ப முருகப்பெருமான் தான் இதற்கு சாட்சாத் உங்களுக்கு என்ன சொல்றான்னா வந்து பிரச்சனையை தீர்க்கக்கூடியவர். அப்ப எல்லா மனிதருமே குருவோடைய நட்சத்திரத்தில் பிறந்த யாருமே ஒவ்வொரு படை வீடாக சென்று வாருங்கள். திங்கக்கிழமை நைட்டு போய் தங்குங்க, செவ்வாய்க்கிழமை அந்த ஆஹ் ஒவ்வொன்றா ஆரம்பிங்க. உங்களுக்கு எது பக்கத்துல இருக்கோ அப்படியே போய் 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 ஒரு மூணு மா ஆறு மாசத்துக்கு ஒருக்க, முதல்ல மூணு மாசத்துக்கு ஒருக்க ஒரு படை வீடை போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்றான்னா மங்களம் என்று சொல்லக்கூடிய தோஷமும், மனையால் ஒரு தோஷம் இருக்கும், மனையால் ஒரு தோஷம் இருக்கும். மனை என்பது வந்து என்ன சொல்ற ஒரு தோஷம். உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்ற ஏதாவது சாபங்களை நீங்கள் வாங்கியிருப்பீர்கள். சாபம் என்பது எப்படி எப்படியெல்லாம் வரும் அப்படிங்கிறது நிறைய கணக்குகள் இருக்கிறது. சாபம் என்பது என்ன சொல்றோம், ஒரு மங்கள பெண்ணால் வந்து சாபம் வஞ்சிருக்கும், அல்லது வந்து ஒரு மங்களத்தை நாம் ஒரு பெண்ணாக இருந்தால் மங்களத்தை வந்து என்ன எதிர்பா எதிர்பார்த்திருக்கலாம், நாம வந்து அதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கலாம். அந்த ஆப்ஷனில் வந்து என்ன சொல்றான்னா நாம் வந்து என்ன சொல்றான்னா சில கால சூழ்நிலைகளால் வந்து என்ன சொல்றான்னா தவறி இருக்கலாம். தவறி இருந்த காரணத்தினால் வந்து அவர்களுடைய மனது நம்மளை வந்து எதிர்க்க முடியாது. இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை போய் எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது. இவர்கள் என்ன செய்வாங்கன்னா கர்மாவை பத்தி தெரியாமல் என்ன செய்வாங்கன்னா வந்து நாம் நேசித்தோமே, நாம் வந்து ஒரு அளவலாவணமே, அப்ப அதற்கு பிறகு வந்து என்ன சொல்றான்னா நம்ம வந்து எப்பயுமே ஒரு வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு தோஷத்தை உண்டாக்கக்கூடியது வந்து என்ன சொன்னான்னா வந்து நினைக்க வைத்தாலும் நினைத்தாலும் இச்சையை உண்டாக்கினாலும் பரிசத்தை உண்டாக்கினாலும் தொடர் உணர்வை உணர்வு ஒரு சந்தோஷத்தை உருவாக்கி அவர்களை விட்டாலும் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள்.
இது சத்தியமான உண்மை. அப்ப இந்த நபர்களை வந்து என்ன சொன்னா வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா வெற்றி பெற வைக்கக்கூடியவர்கள் எந்த நட்சத்திரத்தோடு இவர்கள் வந்து என்ன சொன்னா இணைந்து பயணிக்க வேண்டும் என்று சொன்னால், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுக்கு கிடைத்து விட்டார்கள் என்று சொன்னால், என்னுடைய ஒரு கிளையண்ட்டு பூரட்டாதி நட்சத்திரம் தான், நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்காங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட டைரக்டா வந்து என்ன சொல்றான்னா வந்து அடுத்த செகண்ட் சாமமானான்னு ஃபோன் அடிக்கும். என்னம்மா அப்படின்னா, சார் அந்த மாதிரி பிரச்சனை உங்கள்கிட்ட சொல்லிட்டா எனக்கு பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்ட்டு. அதே மாதிரி அந்த கர்மாவை வந்து என்ன சொன்னான்னு நம்மகிட்ட கொட்டிடுவாங்க. கொட்டி தீர்த்துட்டு சொல்லிட்டேன்ல எங்களுக்கு சரியா போயிடும் அப்படின்ட்டு போயிடுவாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு மும்மூன்று நட்சத்திரத்திற்கும் என்ன சொல்றான்னா வந்து எம் உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு தீர்வு என்பது மனித பிறப்பே தீர்வாக இருக்கிறது. முருகப்பெருமானை கும்பிடுங்க, வேண்டான்னு எல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் உயிரோடு இருக்கின்ற மனிதனுக்கு நீங்கள் உதவி செய்தீர்கள் என்று சொன்னால் நம்ம உதவி தானே செய்ய போறோம், வேற என்ன செய்ய போறோம்? அவர்களுக்கு ஒரு ஹெல்ப் கேட்பாங்க, சார் எனக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த உங்களுக்கு தோஷத்தை போக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஹெல்ப் கேட்கும்போது உங்களுக்கு வந்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வரும். நீங்க என்ன செய்யணும்? ஐயோ இந்த மனுஷனுக்கு வந்து இந்த நட்சத்திரம், நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு இதற்கு வந்து ஒரு லிங்க் உண்டு. இந்த மனிதன் கேட்டவுடன் வந்து என்ன சொல்றான்னா வந்து நாம் இந்த உதவியா, அது உங்க துறை சார்ந்த உதவியா இருக்கும், நீங்க இப்ப நீங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிற தொழில் சார்ந்த உதவியா இருக்கும், அதை நீங்கள் பண்ண விடாமல் தடுக்கும். ஏன்னா உங்க கர்மா குறைஞ்சிடக்கூடாது இல்லை அப்படிங்கிறதுக்காக. அதனால என்ன செய்யணும், எப்பயுமே உடனே என்ன செய்யணும் ஏது செய்யணும், இப்படி போங்க இப்படி போங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய உங்கள்கிட்ட இருக்கிற அந்த வந்து இம்யூனிட்டி பவரை வந்து அவர்கள் பலவீனமாக உங்களுக்கு சாதகத்தன்மையை உருவாக்கக்கூடிய நட்சத்திரமாகிய செவ்வாயுடைய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் உங்களிடம் உதவி கேட்டு வரும்போதும் ஒரு ஹெல்ப் கேட்டு வரும்போதும் நீங்கள் உடனே உதவி செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் என்ன, பணம் பொருள் எல்லாம் சில விஷயங்களை நம்ம செய்ய சொல்ல முடியாது. அதாவது நம்மளால் சில உதவிகள் வந்து முடியும், அது நமக்கே தெரியும், இது நம்மளால் செய்ய முடியும் என்று தெரியும். அதை நீங்கள் செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த எட்டாவது நட்சத்திரத்தோடைய தோஷம் அப்பட்டமாக ரேட்டிவேஷன் ஆயிரும். இதுதான் ஜோதிடத்தில் வந்து இருக்கின்ற நுணுக்கமான சில விஷயங்கள். அந்த நுணுக்கமான விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எப்பயுமே உங்களுடைய எட்டாவது நட்சத்திரத்திற்குண்டான நபர்களை எட்டாவது நட்சத்திரத்திற்குண்டான நபர்களை நீங்கள் கைக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய காரியம் வெற்றியாகும். என்ன என்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா, ஒரு பூரட்டாதி நட்சத்திரத்துடைய ஒரு பெண் தன்னுடைய குழந்தையுடைய கல்யாணத்தை இக்கட்டான சூழ்நிலை. அப்ப என்கிட்ட சொல்லுது, அந்த கல்யாணத்தை வந்து என்ன சொன்னான்னா நான் முடி முடிப்பதற்குண்டான ஆலோசனைகள்லாம் சொல்லி அதுக்கு என்னென்ன செய்யணும் முடிச்சு வச்சேன். ஆனால் கர்மா என்ன செஞ்சு தெரியுமா, எனக்கு பத்திரிக்கை கொடுக்க முடியல அந்த அம்மாவால். எனக்கு ஒரு சின்ன வந்து என்ன சொல்றான்னா வந்து வஸ்திர தானம் பண்ண முடியல. நான் இதெல்லாம் வந்து என்ன சொன்னேன் எதிர்பார்க்க மாட்டேன். என்ன காரணம்னா வந்து நாம் வந்து இல்லாதவர்கள் அல்ல ஒன்று, ரெண்டாவது நமக்கு தெரியும். ஆனால் கடைசியில் அதுல பிரச்சனை என்று அந்த கல்யாணங்கள்லாம் முடிஞ்சு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே சமந்தாருக்குள்ள ஒரு பிரச்சனை வரும்போது அந்த அம்மா வந்து என்ன சொன்னாலும் திரும்ப ஏன்ட்டே வருது, நீ கல்யாணத்துக்கும் பத்திரிக்கை கொடுக்கல, என்னமோ கல்யாணத்திற்கு முன்னாடி உனக்கு வந்து அங்கவஸ்திரம்லாம் எடுத்து கொடுத்து பட்டு வேட்டியெல்லாம் கட்டி கொடு கட்டிடுவேன்னு சொன்னையே, இப்போ வந்து என்ன சொன்னா வந்து ஒன்றும் கிழிக்கல, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்ன பிறகு இப்படி பிரச்சனை இருக்கு சார், என்ன சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த இதை செய் சரியா போயிடும் அப்படின்னு சொன்ன பிறகு செஞ்சு சரியா இன்னைக்கு நல்லா இருக்காங்க. அப்ப எப்பயுமே இணை இணை அதாவது வந்து ஒரு நட்சத்திரத்திற்கு ஒரு நட்சத்திரம் வந்து எனர்ஜி கொடுக்க முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாயுடைய நட்சத்திரத்துடைய தொடர்பு கிடைக்கும் போது உங்களுக்கு சிரசு மேல் இருக்கின்ற சிரசுரட்சி என்று சொல்லக்கூடியது செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் சிரசுரட்சி, நீங்கள் வந்து கிரீடத்தை உங்கள் தலையில் சீட்டு சூட்டி வைக்கக்கூடிய தகுதி குருவோடைய நட்சத்திரங்களுக்கு செவ்வாயுடைய நட்சத்திரங்களுக்கு உண்டு. இதை நான் வந்து ரொம்ப பரிச்சித்து பார்த்திருக்கேன். ஒரு குருவோடைய நட்சத்திரம் அவர்களுக்கு உதவியாளராக இருக்கிறது வந்து ஒரு ஒரு மிருகசீரிட நட்சத்திரம். அடுத்த செகண்ட் டக்கு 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 டக்குன்னு வந்து அந்த குருவோடைய நட்சத்திரத்துக்கு அடுத்த செகண்ட் டான் டான் அந்த உதவியை செய்யக்கூடிய அருகதை வந்து என்ன சொன்னா இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பரிசித்து பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா அது குடிப்பினை என்பது நமக்கு சாதாரணமாக கிடைச்சிரும். நம்ம சில கர்மாக்களை வந்து என்ன சொல்றான்னா வந்து விடமாட்டோம். கர்மாக்களை விட்டு விட்டு எது எதோடு வந்து என்ன சொல்றான்னா வந்து இணைய வேண்டும். இணைய வேண்டும் என்பது தப்பான அர்த்தம் கிடையாது. சகோதரியாக, அதற்கடுத்து என்ன சொல்றான்னா நல்ல நண்பனாக, நன்றியாக வாழ முடியும். வாழ முடியும், மனம்தான் காரணம். அதனால குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய நோயும் மங்களமும் இல்லற வாழ்க்கையும் சீராக செவ்வாயுடைய நட்சத்திரத்தோ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் நினைத்தது நடக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.